Welcome to Jafa Creations. இன்னைக்கு கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்ச பாஸ்தா தான் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற மசாலாவை வச்சு எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் பாஸ்தா எடுத்திருக்கேன். ஒரு கப் பாஸ்தாக்கு நாலு கப் தண்ணி, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதித்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழையாமல் இருக்கும். பாஸ்தா நல்லா வெந்ததும் ஒரு வடித்தட்டில் வடிகட்டிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணியும் ஊற்றி வடிகட்டிடலாம். வடித்து எடுத்தாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளி, ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே பாஸ்தாவில் சேர்த்துருக்கோம். இப்போது இந்த மசாலாக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் நான் மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். நீ உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்து செய்யும்போது இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முட்டையை ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். முட்டை வெந்துடுச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், அரை ஸ்பூன் சில்லி சாஸ், அரை ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாஸ்லாம் சேர்க்க விருப்பம் இல்லைண்டா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற பாஸ்தாவையும் சேர்த்து கலரிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிட்டா சுவையான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.